Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்ரம். அதில் 12 நாமங்கள், நெற்றிக்கிடும் நாமம். அடுத்த ஸ்லோகம் தாமோதர குணமந்திர சுந்தரவதனாரவிந்த கோவிந்த பவஜலதி மதன மந்திர பரமந்திரம் அபநய துவம் மே. இந்த என்ற சப்தம் திரும்ப திரும்ப வருகிற மாதிரி மதுரமான பதங்களினால் ஸ்லோகத்தை செய்திருக்கிறார் நம்முடைய ஆச்சாரியால். ஒவ்வொரு வரியிலும் இந்த சப்தம் வரவேண்டும் என்பதால் 4வது வரியில் 2 பதங்களின் சந்தியில் பரமந்திரம் என்று வைத்திருக்கிறார். பரமம் தரம் என்ற 2 வார்த்தைகள் சேர்ந்து பரமந்திரம் என்றாகியிருக்கிறது. அநேகதம் தம் என்பது அநேக தந்தம் என்றான மாதிரி. முதல் 2 வரிகளில் பகவானை கூப்பிடுகிறார். தாமோதர கோவிந்த என்ற 2 பெயர்களை சொல்லி கூப்பிடுகிறார். குணமந்திர சுந்தர வதனாரவிந்த என்பதெல்லாமும் சுவாமியை அழைப்பதுதான். ஆனால் தாமோதரன் கோவிந்தன் என்பன பகவானின் பிரசித்த நாமாக்களாகவே இருப்பவை. 12 நாமாக்கள் மகாவிஷ்ணுவுக்கு முக்கியம். பரமேஸ்வரனுக்கு சிவபெருமானுக்கு பவன், சர்வன், ஈசானன், பசுபதி, உக்ரன், ருத்ரன், பீமன், மகாதேவன் என்ற அஷ்ட நாமாக்கள் முக்கியமாயிருப்பது போல் மகாவிஷ்ணுவுக்கு 12 சகசிர நாமம், திரிசதி 300 நாமம், அஷ்டோத்திர சதம் 108 நாமம் முதலியன சொல்லி அர்ச்சனை பண்ணினாலும் முடிவில் இந்த அஷ்ட நாமாவையோ துவாதச 12 நாமாவையோ சொல்லி முறையே ஈஸ்வரனையும் பெருமாளையும் அர்ச்சனை பண்ண வேண்டும். அஷ்டோத்திரம் முதலியன பண்ண முடியாத போது இந்த 8 அல்லது 12 நாமாக்களை மட்டும் மனசார சொல்லி அர்ச்சனை பண்ணினால் போதும் என்று சொல்லி இருக்கிறது. பிள்ளையாருக்கும் இப்படி விசேஷமான நாமாக்களாக 16 சொல்லி இருக்கிறது. மகாவிஷ்ணுவுக்கு துவாதச நாமாக்கள் முக்கியமானவை. வைஷ்ணவர்களாக இருக்கப்பட்டவர் நெற்றியிலே போட்டுக்கொள்வதை நாமம் என்று சொல்கிறோம். இந்த பேர் எப்படி வந்தது? வைஷ்ணவர், சைவர், ஸ்மார்த்தர், மாத்வர் யாவரும் நெற்றியில் மட்டுமில்லாமல் மார்பு, வயிறு, புஜம், மணிக்கட்டு முதலான இடங்களில் நாமமோ விபூதியோ கோபி சந்தனமோ இட்டுக்கொள்ள வேண்டும். ஆச்சார சீலர்கள் இப்படியே இன்றைக்கும் செய்கிறார்கள். இப்படி 12 இடங்களில் நாமம் போட்டுக்கொள்ள வேண்டும்.
துவாதச நாமம் போட்டுக்கொண்டு வந்தார் என்று சொல்கிறோம். மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவும் பிரீத்தியாக இருக்கப்பட்ட 12 நாமாக்களில் பெயர்களில் ஒவ்வொன்றுக்கும் அடையாளமாக சரீரத்தின் ஒவ்வொரு இடத்திலும் உலகளந்தவனும் உலகமே உருவானவனுமான பகவான் நினைப்போடு திருமண் இட்டு கொள்ள வேண்டும் என்பதே தாத்பரியம். இப்படி பகவானின் துவாதச நாமாக்களுக்கு அடையாளமாக இருப்பதாலேயே இந்த 12 திருமண் சின்னங்களுக்கும் துவாதச நாமம் போடுவது என்று பேர் வந்தது. அப்புறம் திருமண் சின்னத்துக்கே நாமம் என்று பெயராகிவிட்டது. இந்த 12 நாமாக்களையே ஆசமனம் செய்யும் போதும் நாம் சொல்லி கன்னம், கண், மூக்கு, காது, புஜம், ஹிருதயம், தலை முதலான அவயங்களை தொட்டு கொள்கிறோம். கேசவ, நாராயண, மாதவ, கோவிந்த, விஷ்ணு, மதுசூதன, திரிவிக்ரம, வாமன, ஸ்ரீதர, ஹிருஷிகேஷ, பத்மநாப, தாமோதர என்பவையே இந்த 12 நாமாக்கள். இதிலே வேடிக்கையாக முக்கியமான அவதாரங்களான கிருஷ்ண, ராம என்ற 2 பெயர்களும் இல்லை. ஆனாலும் கேசவன், கோவிந்தன், தாமோதரன் முதலானவை கிருஷ்ண பரமாத்மாவின் பெயர்கள்தான். கேசி என்ற அசுரனை கொன்றதால் கேசவன், கோக்களை பசுக்களை ரட்சித்ததால் கோவிந்தன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தாமோதரன். தாமோதரன் என்றால் கயிற்றால் கட்டப்பட்ட வயிற்றை உடையவன் என்று அர்த்தம். தாமம் என்றால் கயிறு. கேஸ் பெட்டி, கேட் வாசல் என்று ஒரே அர்த்தமுள்ள 2 வார்த்தைகளை சேர்த்து சொல்கிற மாதிரி தாமக்கயிறு என்று சொல்லி சொல்லித்தான் தாம்பு கயிறு என்று வந்துவிட்டது. தாமம் கயிறு, உதரம் வயிறு, கயிற்று வயிற்றனே தாமோதரன். வெண்ணெய் திருடுகிறாயா, உன்னை கட்டி போடுகிறேன் பார் என்று யசோதை பாலகிருஷ்ணனை பிடித்து கயிற்றால் கட்டி போட பார்த்தாள். அவள் எத்தனை கயிறுகளை சேர்த்து ஒட்டு போட்டுக்கொண்டே போன போதிலும் தன்னுடைய சின்ன வயிற்றை சுற்றி கட்டுவதற்கு போதாதபடி மாயாஜாலம் பண்ணினார் பகவான். அப்புறம் அவள் வேர்த்து விறுவிறுத்து போனதை பார்த்து பரிதாபப்பட்டு தாமாகவே கயிற்றிலே கட்டுப்பட்டார். அந்த அவசரத்திலேதான் தாமோதரன் என்று பேர் ஏற்பட்டது.
உரலோடு சேர்த்து யசோதை கட்டி போட மிருதுவான உன் வயிற்றை கயிறு உறுத்தும்படி எளிமையாக கட்டுப்பட்டாயே என்று ஆழ்வாராதிகள் இதை உருகி உருகி பாடி அனுபவித்திருக்கிறார்கள். தன் பக்தர்களின் அன்புக்கு கட்டுப்படும் பக்த பராதீனன். ஆனாலும் அவர்கள் என்னால் கட்டிவிட முடியுமாக்கும் என்று அகம்பாவத்தோடு நினைக்கிற வரையில் தன்னை கட்ட முடியாது. தானே கருணை கொண்டு கட்டுப்பட மனஸ் வைத்தால்தான் முடியும் என்று காட்டுபவன் தாமோதரன். பிற்பாடு பாரத யுத்தம் ஏற்படுவதற்கு முன் சுவாதீன பிரேமையில் சகாதேவன் உன்னை கட்டி போடுகிறேன் பார் என்று சவால் விட்ட போது அவன் நிஜமாகவே கட்டி போடும்படியாகவும் பகவான் நின்றிருக்கிறான். தாமோதரனாய் இருக்கும்போது இந்த சட்பதி ஸ்தோத்திர ஆரம்பத்திலிருந்து வலியுறுத்தி வந்துள்ள வினயத்தோடு கூடிய பக்தியை எடுத்து காட்டி இருக்கிறான். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை என்று ஆண்டாள் சொல்லியிருக்கிறாள். தன்னை தரித்த தாயாரான தேவகியின் குடலை தன்னுடைய கர்ப்பவாசத்தால் பரிசுத்தி பண்ணிவிட்டான் என்பது அவள் சொல்வதற்கு அர்த்தம். எனது குடலுக்கு வெளியிலே மேல் பக்கம் தாம்பு கயிற்றை போட்டு வளர்ப்புத்தாய் யசோதை புண்ணாக அழுக்காக ஆகும்படி செய்தாலோ அவன் தன் ஜனக மாதாவின் பெற்ற தாயாரின் குடலை தன்னுடைய வாசத்தாலேயே தூய்மை செய்தவனாக்கும் என்று காட்டியிருக்கிறாள். இது பக்தி பூர்வமாக சொல்கிற அர்த்தம். பிலாசபிக்கலாக தத்துவ ரீதியில் தாம உதரன் என்றால் எல்லா வயிற்றுக்கும் இருப்பிடமான வயிற்றை கொண்டவன், அதாவது எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி கொண்டிருப்பவன் என்று அர்த்தம் பண்ணுவார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து திருப்பெயர்களின் பொருள். கோவிந்தன் என்றால் இந்திரியங்களை அடக்கி ஆளுகிறவன் என்றும் அர்த்தம் சொல்வார்கள். இந்த இடத்தில் கோ என்றால் இந்திரியங்கள். பார்ப்பார் அகத்து பார்ப்பசு ஐந்து என்று திருமூலர் சொன்னத இந்திரிய பசுதான் கோ கேசவன் என்பதற்கும் இப்படியே தத்துவார்த்தமாக க அ ஈச வ என்பதே கேசவன் என்று வியாக்கியானம் செய்வார்கள். க என்றால் பிரம்மா, வேதத்திலேயே அப்படி பெயர் சொல்லி இருக்கிறது. ஆ என்பது விஷ்ணு, அகர முதல எழுத்தெல்லாம் என்றபடி விஸ்வத்தின் ரூபமாக இருக்கிற விஷ்ணுதான். அ அ உ ம என்ற மூன்றும் சேர்ந்த பிரணவமான ஓம் என்பதில் கூட ஆ என்பது விஷ்ணு, உ என்பது ஈஸ்வரன், ம என்பது பிரம்மா என்ற திரிமூர்த்தி ஸ்வரூபமாகத்தான் சொல்லி இருக்கிறது. அப்படியே கேசவ நாமாவிலும் க என்பது பிரம்மா, ஆ என்பது விஷ்ணு, ஈச என்பது ஈஸ்வரன், சிவன். இந்த மூவரையும் தன் வசத்தில் வைத்து கொண்டிருக்கிற பரமாத்மாதான் கேசவன் என்று அர்த்தம் பண்ணுவதுண்டு. மது மாதிரி தேன் மாதிரி மதுரமான ரூபத்தோடும் சுபாவத்தோடும் இருப்பவன் மாதவன். இதுவும் விசேஷமாக கிருஷ்ணன் பெயராகவே இருக்கிறது. ஆனால் மகாவிஷ்ணுவுக்கே இந்த பெயர் உண்டு. மது கைடபர் என்ற இரண்டு அசுரர்களை மகாவிஷ்ணு சம்ஹாரம் பண்ணினார். மதுவை கொன்றதால் மாதவன் என்ற பெயர் வந்தது. இன்னொரு அர்த்தமும் உண்டு. மா என்றால் லக்ஷ்மி, காமாட்சி என்று அம்பாளின் பெயர் இருக்கிறதே, அதில் நடுவே வருகிற மாவுக்கு கூட லக்ஷ்மி என்று அர்த்தம் பண்ணுவதுண்டு. சிவ பத்னி சிவா என்பது போல க என்ற பிரம்மாவின் பத்னியான சரஸ்வதிக்கு கா என்று பெயர். காவான சரஸ்வதியும் மாவான லக்ஷ்மியும் எவளுக்கு இரண்டு அக்ஷங்களாக கண்களாக இருக்கிறார்களோ அவளே காமாட்சி. தீட்சிதர் கூட நீரஜாட்சி காமாட்சி கிருதியில் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் காமாட்சிக்கு இரண்டு கண்களாக இருப்பதை சாரதா ரமாநயனே என்கிறார். மா என்றே தமிழிலும் லக்ஷ்மியை சொல்லியிருக்கிறது. தவன் என்றால் புருஷன், கணவன். தவன் அதாவது புருஷன் இல்லாதவள் விதவா. லக்ஷ்மி நாயகனாதலால் மகாவிஷ்ணுவுக்கு மா தவன் மாதவன் என்று பேர். மாரமணன் என்றும் ஒரு பேர். 12 நாமாக்களில் இன்னொன்றான மதுசூதன என்பதும் மது என்ற அசுரனை கொன்றதைத்தான் குறிப்பிடுகிறது. இது மகாவிஷ்ணு பண்ணின காரியமானாலும் கிருஷ்ணன் பூர்ணாவதாரமானபடியால் பொதுவில் அவரையே மதுசூதனன் என்று சொல்கிறோம். இப்படியே ஹிருஷிகேஷன் என்ற பெயரும் ஹிருஷிகம் என்றால் இந்திரியங்கள், அவற்றை அடக்கி ஆளுகிற ஈசன்தான் ஹிருஷிகேசன். கீதையில் ஹிருஷிகேசன் என்ற பெயரையே அநேக இடங்களில் கிருஷ்ணனுக்கு கொடுத்திருக்கிறது. 12 நாமாக்களில் நாராயணன், விஷ்ணு, ஸ்ரீதரன், பத்மநாபன் என்ற 4 பெயர்கள் நேராக மகாவிஷ்ணுவை குறிப்பதாக இருக்கின்றன. திரிவிக்ரம, வாமன என்ற இரண்டும் வாமன பிரம்மச்சாரியாக குட்டையாக வந்து அப்புறம் திரிவிக்ரமனாக வளர்ந்து உலகளந்த அவதாரத்தை சொல்கின்றன. கேசவன், மாதவன், கோவிந்தன், மதுசூதனன், ஹிருஷிகேசன், தாமோதரன் என்ற பாக்கியுள்ள 6 பெயர்களும் லோக வழக்கில் கிருஷ்ண நாமாக்களாகவே கருதப்படுகின்றன. ராமாவதாரம், நரசிம்ஹ அவதாரம் முதலிய மற்ற அவதாரங்களுக்கு ஏற்பட்ட தனி பெயர்கள் இந்த 12இல் இல்லை. வேத சூக்தங்களில் மகாவிஷ்ணு திரிவிக்ரமனாக வந்ததையே விசேஷமாய் சொல்லியிருக்கிறது. பிற்பாடு புராணங்களிலும் பஜனை, சங்கீர்த்தனம் முதலானவைகளிலும் கிருஷ்ணனையே பூர்ணாவதாரம் என்று விசேஷித்திருக்கிறது. துவாதச நாமாக்களிலும் இந்த 2 அவதார பெயர்களே இருக்கின்றன. இந்த 12 பெயர்களில் தாமோதர, கோவிந்த என்ற இரண்டை சட்பதியின் 6வது ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் பிரயோகித்திருக்கிறார். முதல் ஸ்லோகத்தில் அபிநயம் அபநய விஷ்ணோ என்று விஷ்ணுவை அழைத்து இந்த ஸ்தோத்திரத்தை விஷ்ணு பரமாகவே ஆரம்பித்தாலும் இங்கே பூர்ணாவதாரமான கிருஷ்ணனின் 2 பெயர்களாலே கூப்பிட்டு முடிக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.